இது ஒரு படத்தின் பெயர். கண்டுபிடிங்க பார்ப்போம். விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.
இது ஒரு படத்தின் பெயர். கண்டுபிடிங்க பார்ப்போம். விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.
இது ஒரு படத்தின் பெயர். கண்டுபிடிங்க பார்ப்போம். விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.
இது ஒரு படத்தின் பெயர். கண்டுபிடிங்க பார்ப்போம். விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.
இது ஒரு படத்தின் பெயர். கண்டுபிடிங்க பார்ப்போம். விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.
இது ஒரு படத்தின் பெயர். கண்டுபிடிங்க பார்ப்போம். விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.
இது ஒரு படத்தின் பெயர். கண்டுபிடிங்க பார்ப்போம். விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.
இது ஒரு படத்தின் பெயர். கண்டுபிடிங்க பார்ப்போம். விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.
இது ஒரு படத்தின் பெயர். கண்டுபிடிங்க பார்ப்போம்.
விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.
இது ஒரு படத்தின் பெயர். கண்டுபிடிங்க பார்ப்போம். விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை வந்து அந்த பெல்ல தட்டிடுங்க.